காலை வணக்கம். இன்றைய டாபிக் வந்து மைக்கேல் ஃப்ராங்கைஸ். மைக்கேல் ஃப்ராங்கைஸ்னு ஒரு பாடி பில்டரு. எப்பயுமே நான் சொல்லுவேன் இல்லை, வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு. இவர் ஒரு வித்தியாசமான ஆள். என்ன வித்தியாசம்னா, பாடி பில்டரா பாடி பில்டர் ஆகணும்னு க கனவு கண்டவர். நான் பாடி பில்டிங் பாடி பில்டர் ஆகிட்டார். சரி, சொல்கிறேன் நான் அந்த ஸ்டோரி அப்படி சொல்லிகிட்டே வந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். இவர் வந்து அமெரிக்காவில் வந்து ஒகியோன்ற ஒரு ஏரியாவில் கொலம்பஸ் அந்த ஸ்டேட்டில் பிறக்கிறாரு. அமெரிக்காவில், அமெரிக்காவை சேர்ந்தவர். மிகச்சிறந்த ஒரு குடும்பத்தில் வந்து ஒம்பது பேர் உள்ள பிள்ளைய குடும்பம், ஏழாவது ஆளாக இருக்க இவர் பிறக்கிறாரு. அப்பா அம்மா அப்போ பிள்ளைய ஒம்பது பேர், அதில் ஏழாவது ஆளாக பிறக்கிறாரு. ஸ்கூலில் சேர்க்கும்போது இவர் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது ஆள் நல்லா ஹியூஜாக இருக்கார். படத்தில் பாருங்கள் தெரியும், நல்லா ஹைட் நல்லா ஹைட்டாக இருக்கார். அஞ்சடி ஒம்பது அங்குலம், அஞ்சடி ஒம்பது அங்குலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மார்ச் நாலாம் தேதி பிறக்கிறாரு. சரியா? இப்போ இவர் வந்து ஸ்கூலில் படிக்கும்போதே பேஸ்கெட் பால், பேஸ்பால், ஃபுட்பால் எல்லாம் விளாட்றாரு. விளாண்டுக்கிட்டு நல்லா, அதாவது நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமெரிக்காவில் நீங்கள் ஒரு ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் சேர்ந்தாலும் உங்களை வந்து அவங்க வந்து எஜுகேஷனோட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு இந்த மாதிரி விளையாட்டுலையும் ஈடுபடுத்துவாங்க. விளையாட்டில் ஈடுபடுத்துவாங்க, ஈடுபடுத்தாமல் இருக்க மாட்டாங்க. இதை விட சில பிள்ளை சில பிள்ளைங்க ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக போகுதுன்னா அதுக்கு வந்து இந்த கிட்டாரு, கீபோர்டு, அந்த எல்லாமே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க. வயலின்னு எல்லாமே அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. ஸ்கூலில் எல்லா வசதியும் வச்சுருப்பாங்க. நான் லண்டனில் இருக்கும்போது பார்த்துருக்கேன், அவ்வளோ வசதியாக இருக்கும் அங்கே. சரி, இப்போ இந்த பையன் வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டே இருக்கான். பேஸ்பாலு, ஃபுட்பாலு, பேஸ்கெட் பால்லாம் விளாண்டுக்கிட்டே இருக்கான். அப்படியே அப்படி ஒரு நாள் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது, இவன் ஸ்கூலில் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது இவனுடைய காலில் அடிபட்டுருது. அடிபட்டு கால் ரொம்ப பாதிக்கப்பட்டுருது. ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுன்னா இப்போ வந்து இவனை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் டாக்டர் சொல்கிறாரு, இனிமேல் நீ ஃபுட்பால் விளாட வேண்டாம். லீகே நீ வாழ்க்கையில் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி இனிமேல் நீ ஃபுட்பால் விளாடாத. ஃபுட்பால் விளாண்டேன்னா கால் மறுபடியும் உடஞ்சிச்சுன்னா உன்னால் திரும்ப மூவ் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ரொம்ப பாவமாக இருக்குது அவருக்கு, என்னடா செய்யறது அப்படின்னு. அப்போ சொல்கிறாங்க, சரி நீங்கள் எதுக்கும் ஜிம்முக்கு போய் பாருங்கள், ஜிம்முக்கு போய் பாரு மைக்கு, உடம்பு கொஞ்சம் டெவலப் ஆகும், நீலாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும் அப்படின்னு. ஜிம்முக்கு போகிறாங்க. நீங்கள் நினைக்க நம்பவே மாட்டீங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய ஃப்ரேம் பாருங்கள். இவனுடைய ஆஃப் சீ இவனுடைய ஆஃப் சீசன் வெயிட்டு, ஆஃப் சீசனாக காம்படிஷனுக்கு கலந்துக்கிறாத இப்போ வெயிட்டு வந்து இரநூத்தி எழுபது பவுண்டு. அர்னால்டு ஒலிவா அவங்க கூட அந்த மாதிரி பாடி பாடியை உடம்பு பெருசாக வச்சதில்லை. ஆ அந்த உடம்பு பாருங்க புச்சுக்கிட்டு, செஸ்ட்டு வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ், அறுபது இன்ச்சு செஸ்ட்டு. ஆ ஆம் பைசப்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு, தைஸு வந்து முப்பத்தோரு இன்ச்சு. தைஸு பாருங்க, டாம்ப்ளாட்ஸு அந்த நம்ம டயபெட்டிக் பேஷண்ட்டு இருந்தான் பாருங்க, அந்த அவன் டிம் பெல்நாப்பு, டாம் பிளாஸு, டிம் பெல்நாப்பு, இவங்கள மாதிரி பெரிய தொடங்க முப்பத்தோரு இன்ச்சு, காஃப் இருபத்தோரு இன்ச்சு அடிச்சு செம்மையா செம்ம ஃபார்மில் இருக்காங்க. செஸ்ட் அறுபது இன்ச்சுனா பார்த்துக்கோங்க. ஒலிவாவோட செஸ்ட்டு அரு அர்னால்டுக்கே ஐம்பத்தஞ்சு இன்ச்சு தான் செஸ்ட்டு. அப்போ அஞ்சடி ஒம்பது அங்குலத்தில் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கான் பாருங்க. அருமையான பாடி பில்டர். அந்த மாதிரி பாடி பில்டராக வந்துக்கிட்டு இருக்கான். வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ இவன் வந்து இவன் படிக்கும்போது இவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்தவ ஃபேமிலி, கிறிஸ்டினில் ரோமன் கேத்தலிக். ரோமன் கேத்தலிக்கில் இவன் என்ன பண்ணுறான், பாஸ்டர் ஆகணும்னு அந்த அந்த இதுக்கு படிக்கிறான். பாஸ்டர்னா போதகர் ஆகுறது. நீங்கள் சர்ச்சிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, பைபிளை பற்றி சொல்லுவாங்க, இறைவரை இயேசுநாதரை பற்றி சொல்லுவாங்க, மக்களுக்கு வந்து ஜெபம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க பாஸ்டர், போதகர். அப்போ இந்த பாஸ்டருக்காக இவன் படிக்கிறாங்க தியாலஜிக்கல் கல்லூரி. மதுரையிலலாம் தமிழ்நாடு தியாலஜிக்கல் செமினரி டிடிஎஸ் அப்படின்னு இருக்கு. அங்கே மூணு வருஷம் ஒருத்தன் படித்தா போதும். படித்து முடித்த உடனே அவங்க வந்து அந்த வெள்ளை அங்கி போட்டு பாஸ்டராக வந்து எல்லா சர்ச்சுகள்லையும் அவங்களுக்கு வேலை கிடைக்கும், சர்ச்சில் வேலை கிடைக்கும். அது ஒரு முழு நேர வேலையாக அவங்க கடவுளுக்காக இறை தொண்டு செய்வாங்க. அது ஒரு அருமையான ஆத்ம பணி அது. உடம்பு மட்டும் மெயின்டைன் பண்ணக்கூடாது, கடவுளையும் நினைங்கன்றாங்கல்ல. இப்போ இந்த பையன் கடவுள் இந்த மாதிரி பைபிளவே பைபிள் சார்ந்த படிப்புகளை படிச்சுக்கிட்டு இருக்கான். பாஸ்டர் மாதிரியே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவனுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது இவன் பாருங்க, there is a turning point everybody. எல்லா பேருக்கும் ஒரு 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 திருப்பு முனை வரும், கெட்டதாக வரும் நல்லதாக வரும். இங்கே இவன் ஒரு பொண்ணை பார்த்துடுறாங்க. இவன் ஒரு பொண்ணை பார்த்தான்னா அந்த பொண்ணை பார்த்த உடனே இவனுக்கு காதல் வந்துருச்சு. காதல் வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன, அப்புறம் அவன் சும்மா இருப்பானா? அவன் சேட்டையை காட்டுவான்ல. இங்கே பாஸ்டர் ஆகணுன்ற எண்ணத்தை விட்டுறேன், இந்த பிள்ளைய கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு ஆயிடுறேன். அப்புறமேட்டு அவங்க ஊரில் அதெல்லாம் சகஜம் தானே, கல்யாணம் முடிக்கலாம், படிக்கலாம், என்ன வேணாலும் கம்பல்சரி கிடையாது. நம்ம ஊரில் மாதிரி கம்பு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவன் அந்த பொண்ணை கல்யாணம் முடிக்கிறான். கல்யாணம் முடிச்சது சரி, லைஃப்பை வேற பக்கம் திருப்பணும். பாஸ்டர் இல்லைன்னா என்ன பண்ணுறது, பாடி பில்டர் ஆகிட்டேன். ஆ either this R that, அதுலேயும் முடியாது இதுலேயும் முடியாது இருக்க முடியாது, ஏதாவது ஒன்றில் தான் இருக்க முடியும். பாஸ்டர் ஆக முடியாது. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு போதகராக இறையியல் குருவாக முடியாது. நம்ம வந்து ப்ரீச் பண்ண முடியாது, சர்ச்சில் போய் ப்ரீச் பண்ண முடியாது அப்படின்ற நிலைமையில இவன் திருமணம் முடிச்சுட்டு பாடி பில்டர் ஆயிடுறான். முழு நேரம் ஃபுல் டைம் பாடி பில்டர் ஆயிடுறான். பாடி பில்டர் ஆனால் இவன் லோக்கல் போட்டியிலெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஏகப்பட்ட போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டர் ஒகியோ முதல்ல ஓவரால் சாம்பியனு, மிஸ்டர் நைன்டீன் நைன்ட்டியில், நைன்டி ஒனில் muscle mania overall champion, ninety த்ரீல நேஷனல் ஹெவி வெயிட்டில் ஃபஸ்ட்டு, நைன்டி ஃபோரில் சிக்காகோ ப்ரோ இன்விடேஷனில் ஃபஸ்ட்டு, நைன்டி ஃபோரில் same year night of champion. அதெல்லாம் நைட் ஆஃப் சாம்பியன்லாம் பெரிய ஒரு மீட்ரு, அதில் ஃபஸ்ட்டு. நைன்டி ஃபைவ்ல அர்னால்டு கிளாசிக்கில் first. Olympia Olympia Olympic Olympia நடக்குது பாருங்கள், மிஸ்டர் ஒலிம்பியா. அதுக்கு அடுத்து அர்னால்டு நடத்துகிறார், பிரம்மாண்டமாக நடத்துவார், ஏகப்பட்ட பரிசுகள். அதில் கலந்துக்கிறாங்க நைன்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு. அது அடுத்து நைன்டி ஃபைவ்ல சான் ஜோஸ் இன்விடேஷனல் கப்பு, அதில் ஃபஸ்ட்டு. அடுத்து மிஸ்டர் ஒலிம்பியாவில் செவன்த்து, மிஸ்டர் ஒலிம்பியாவில் அடுத்து நைன்டி சிக்ஸில் லெவன்த்து, அப்புறம் நைன்டி செவனில் வந்து அர்னால்டு கிளாசிக்கில் தேர்டு. நல்லா அருமையான டை எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்ட போட்டியிலையும் ஆல்மோஸ்ட் பாருங்கள் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன். Arnold classic, Niagara pro invitation classic, நல்ல டைட்டில் வாங்கி அருமையான பாடி பில்டரு. இப்போ வந்து இப்போ இந்த இதில் ச சர்ச் ஆக்டிவிட்டீஸில் வந்து இவனுடைய மனம் வந்து பாடி பில்டிங் லைனில் போயிடுச்சு. பாடி பில்டிங்கில் முழுக்க முழுக்க அதை தான் அவன் வாழ்க்கை தொழிலாகவே எடுத்துக்கிட்டான். பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கா இல்லையா? பாடி பில்டிங்கை வாழ்க்கையை அதை எடுத்துக்கிட்ட உடனே இப்போ வந்து சம்பாதிக்கணும்ல அவங்களுக்கு. பாடி பில்டிங் வந்து இப்போ வந்து இவனுடைய போஸ்டர்ஸ், இவனுடைய ஹெல்த்து, ஃபுட் சப்ளிமெண்ட்ஸு, ஏகப்பட்ட ஜிம்முகள் நடத்துறது, வெளியூர்களுக்கு போய் ஒவ்வொரு ஊர்களில் போய் கெஸ்ட் லெக்சரு, செமினார்ஸு இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறது, கெஸ்ட்டு போஸ்டிங் பண்ணுறது, பிரம்மாண்டம். உருவம் உருவம். இதெல்லாம் நான் என்கிட்ட உள்ள படங்கள்லாம் இவருடைய உண் உண்மையான படங்கள் கிடையாது. இது வந்து நல்ல படங்கள் தான், ஆனாலுமே முழுமையான படங்களை ஏற்கனவே ஜிம்மில் அதை வந்து ஃபோட்டோ போட்டு அதெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. இது வந்து இருக்கிறதுலே மிச்சத்தை போட்டேன். ரொம்ப அருமையான பாடி பில்டர், அஞ்சடி ஒம்பது அங்குலம் இவர். இப்போ இவருடைய சிறப்பு அம்சங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன்ல, பாடி பில்டராக இருக்க வேண்டியவர் வந்து இது பாஸ்டராக போக வேண்டியவர் வந்து பாடி பில்டிங் ஆகிட்டார். உங்களுக்கு வந்து பெரும்பாலும் அந்த அமெரிக்கா நாட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பேருமே நல்ல பாடி பில்டராக இருந்தாலுமே அவங்க வந்து இறையியல் சிந்தனையை விட்டுற மாட்டாங்க. ஒரு கையில் தம்பல், இன்னொரு கையில் இன்னொரு கையில் டம்பிள்ஸ். லீகனிலாம் அப்படி தான் சொல்கிறாரு. நான் இருக்கிற ஏரியாவில் ஒரு கையில் தம்பிள்ஸு, இன்னொரு கையில் பைபிள். பைபிள் இல்லாமல் கடவுளை கடவுளை விட்டு அவங்க வெளியே போயிட மாட்டாங்க. அருமையான அந்த ஒரு இந்த பாடி பில்டரு, இவரை பற்றி சொல்கிறேன் நான். என்ன பே பேக் போஸு இது வந்து இன்னும் சரியான படம் இல்லை. இது இதை விட அருமையான பேக் போஸ் இருக்குது என்கிட்ட. இப்போ கூட பிளாக் அண்ட் ஒயிட்டில் கூட இருந்துச்சு. அதை நான் ஃப்ரேம் பண்ணி அதை அதில் மாட்டலை. என்ன பைசெப்ஸை பாருங்கள், இருபத்தி ரெண்டு இன்ச்சுங்க. அர்னால்டுக்கு இருபத்தி ரெண்டரை, இருபத்தி ரெண்டரை, இவருக்கு வந்து இருபத்தி ரெண்டு பைசெப்ஸு. ஷோல்டர்ஸை பாருங்கள், எவ்வளோ பெரிய முறுக்கான ஷோல்டர்ஸ், அட்டகாசமானது. அப்படியே கீழே இது வந்து இது வந்து லைட்டிங் தலைக்கு மேலே மிஸ்டர் அர்னால்டு கிளாசிக் வாங்கியிருக்காரு நைன்டி ஃபைவ்ல. தலைக்கு மேலே லைட்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த லைட்டிங்கில் எடுத்தது ஜோ வீடுற மாதிரி கையை கட்டின மாதிரி ஒரு ஸ்டைலான போஸு. ரொம்ப இது ஒரு அருமையான போஸு. பைசப்ஸ் பாருங்கள், ப்ரீச்சர்ஸ் கர்ல் அடிக்கிறார் பாருங்கள். ப்ரீச்சர்ஸ் கர்ல் நம்ம இருக்குல்ல, ப்ரீச்சர்ஸ் கர்ல்னா சப்போர்ட்டோட போடுறது. பாருங்கள், பை ட்ரை ரெண்டுமே டெவலப் ஆகிற மாதிரி அடிக்கிறாரு பாருங்கள். எவ்வளோ ஃபெரோசியஸாக இருக்காரு பாருங்கள். மைக் ஃப்ராங்காய்ஸ் அவர் அஞ்சடி ஒம்பது அங்குலம். ஆஃப் சீசனில் வந்து இரநூத்தி எழுபது பவுண்டு, ஃபுல் சீசனில் வந்து இரநூத்தி முப்பது பவுண்டு. அதாவது கிட்டத்தட்ட நூறு கிலோ நூற்றி பத்து கிலோங்க. அப்போ எப்படி சாலிடாக இருப்பார் பாருங்கள். பாருங்கள் மாசை பாருங்கள், எவ்வளோ பெரிய மாசு பாருங்கள். பைசப்ஸு ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் அப்படியே திருகி இருக்கு பாருங்கள். அதான் மசல் போகவே இடம் இல்லை. மிஸ்டர் ஒலிம்பியா வந்து நைன்டி ஃபைவ்ல செவன்த் வாங்கியிருக்காரு. அடுத்த தொண்ணூற்றி ஆறில் லெவன்த்து வாங்குறாரு. அப்புறம் இவ்வளோ பெரிய உருவமே உள்ளுக்குள்ளே வர முடியல பாருங்கள், அஞ்சுக்குள்ளே வர முடியல. அவருடைய அடுத்த போஸை பாருங்கள். பைசப்ஸ் எவ்வளோ பைசப்ஸ் எவ்வளோ ஃபெரோசியஸாக போடுறாரு பாருங்கள். அதே இப்போ இது கான்சன்ட்ரேஷன் கல் போடுறாரு ஆர்ம்ஸ் பீக்குக்காக. என்ன அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். மெகா சைஸு, இங்கிலீஷ் ஆக்டர் மாதிரி இருக்கார். சூப்பராக இருக்கார் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஷோல்டர், பெரிய ப்ராட் ஷோல்டர்ஸ், பைசப்ஸ் நல்ல பீக்கு, இரநூத்தி எழுபது பவுண்டு. ஸ்டாப். ஓகே, அனைவரும் என்ன பண்ணுறாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பாடி பில்டிங்கில் நீங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திட்டமிடுங்க, ஒரு எய்ம் இருக்கணும் அப்படின்றாங்க. ஒரு ஒரு எய்ம் இருக்கணும்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு மிஸ்டர் இந்தியா வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து சாதாரண உடனே மிஸ்டர் இந்தியா வாங்கிட முடியாது. முதல்ல வந்து நீங்கள் மதுரை லெவலில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மிஸ்டர் மதுரை, அப்புறம் மிஸ்டர் தமிழ்நாடு, அப்புறம் மிஸ்டர் மிஸ்டர் சவுத் இந்தியா, அப்புறம் இந்தியா. அப்போ தான் ஓவராலாக போய் இந்தியா வாங்க முடியும். அப்புறம் இந்தியா வாங்கினதுக்கப்புறம் ஏசியா, யூனிவர்ஸு, ஒலிம்பியா அப்படின்னு வாங்க முடியும். அதனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதாவது ஒன்று நீங்கள் நல்லா படித்து இந்த என்னைய மாதிரி சர்ச்சு பாஸ்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை பாடி பில்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு உங்களுக்கு டைலமாவாக வரும், குழப்பமாக வரும். ஆனாலும் அந்த குழப்பத்தெல்லாம் ஒரு த தவிர்த்துட்டு ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு வந்து ரொம்ப கரெக்டாக எடுங்க. அந்த முடிவை நோக்கியே உங்கள் வாழ்க்கையை செலுத்துங்க. அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது பயப்படாதீங்க. சுகமாக இருக்கணும் நம்ம வாழ்க்கை அப்படின்னா நம்ம ஒரு சிறந்த நல்ல ஒரு சிறந்த ஒரு இலக்கை போய் நம்ம அடைய அடைய முடியாது.
அது நம்ம சிறந்த ஒரு இலக்கை அடைய முடியாது. அப்படின்போது நம்ம கஷ்டப்பட்டுனாலும் அந்த இலக்கை அடையணும். அப்போ அந்த கஷ்டப்பட்டு இலக்கை அடையணும்னா அந்த இலக்கை நோக்கி நம்முடைய செயல்களை வந்து ரொம்ப துரிதமாக இருக்கணும். சிறந்த பாடி பில்டரு மைக் ஃப்ராங்காய்ஸ், அருமையான ஒரு பாடி பில்டரு. இவரை பற்றி இன்றைக்கி சொல்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வாட்ச் ஹவர்ஸை கொஞ்சம் பாருங்கள். ஒரு ஒரு பத்து நிமிஷம்னாலும் பாருங்கள். நன்றி, வணக்கம். ப்ளீஸ்.